உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச அச்சி முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி நாலு தேங்காவை கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதிலிருந்து நம்ம பால் எடுக்க போகிறோம். நான் வந்து கொஞ்சம் மெஷர்மெண்ட் நிறைய சொல்லுவேன், ஏன்னா நாங்கள் நிறைய செய்கிறோம், ஏன்னா நாங்கள் சேல் பண்ணுறோம். ஸோ நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு மெஷர்மெண்ட்டை கூட்டியும் குறைச்சியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது கட்டி தேங்காய் பால், தண்ணி தேங்காய் பால் முடிஞ்ச அளவு எடுத்து வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு வாட்டி தண்ணி ஆட் பண்ணி நல்லா சக்கையாக புழிஞ்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுருங்க. ஸோ இதுதான் நம்ம மொத்தமாக எடுத்துருக்கிற தேங்காய் பால். கட்டி தேங்காய் பால், தண்ணி தேங்காய் பால்னு தனியாக எடுக்கலை, எல்லாமே மொத்தமாக தான் எடுத்தாச்சு. இது ஒரு மணி நேரம் ஊற வச்ச பச்சரிசியை மில்லில் கொடுத்து நல்லா ஃபைனாக திரிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கோதுமை மாவு ஒரு சின்ன கப்பு மெஷர்மெண்ட்டாக எடுத்து அந்த சின்ன கப்புக்கு மூணு கப்பு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இதுதான் நல்ல கிரிப்பு கிடைக்கும். அதுக்கப்புறமா முட்டை ஆட் பண்ண போகிறோம். முட்டை பார்த்திங்கன்னா நாலு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா சர்க்கரை ஒரு கிலோ சர்க்கரை ஆட் பண்ணணும். நான் எடுத்திருக்கிற அந்த சின்ன கப்புக்கு நான் ஒம்போதுலேருந்து பத்து கப்பு ஆட் பண்ணேன் சர்க்கரை மட்டும். ஒரு கிலோ சர்க்கரை கரெக்டான அளவு. ஸோ நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க, இந்த கப்பு மெஷர்மெண்ட்லாம் வேண்டாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை முதல்ல முக்கால்வாசி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெண்டிங் இருக்கட்டும், நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மிச்சத்தை ஆட் பண்ணியிருக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் விஸ்கை வச்சு பண்ணுறேன், அப்போனா கட்டி இல்லாமல் வரும். நீங்கள் கரண்டியை வச்சு முதல்ல நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் விஸ்கு எடுத்து கூட நீங்கள் பண்ணலாம்.
கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் மிச்சம் இருக்கிற தேங்காய் பாலையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் பாலை கூட்டியும் குறைச்சியும் ஆட் பண்ணிக்கோங்க. கன்சிஸ்டன்சி வந்து கோதுமை தோசை செய்கிறதுக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுவோம், கொஞ்சம் தண்ணியாக தானே இருக்கும், அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம எள்ளு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் எள் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம அச்சு முறுக்கு செய்கிறதுக்கான பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. அச்சு முறுக்கு பொரிக்கிறதுக்கு அச்சு முறுக்கு அச்சு உண்டு. ஸோ அதை நல்லா எண்ணெயில் போட்டு எண்ணெயும் அதுவும் நல்லா ஹீட்டாகணும். நல்லா சூடானதுக்கப்புறமா அந்த அச்சியை எடுத்து நீங்கள் மாவில் முக்குனீங்கன்னா அந்த மாவு எல்லாமே அச்சியில் ஒட்டிட்டு இந்த மாதிரி அழகாக வந்துடும். அந்த அச்சியில் சூடு இருந்தால் மட்டுமே தான் மாவு இப்படி ஒட்டும் அச்சியோட, இல்லைன்னா மாவு ஒட்டவே ஒட்டாது. ஸோ அதனால தான் கொஞ்ச நேரம் முன்னாடியே எண்ணெயில் போட்டு நல்லா அந்த அச்சை ஹீட்டாக ஹீட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி தான் அச்சு முறுக்கு பொரிப்பாங்க. நல்லா முன்னாடியும் பின்னாடியும் திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். நல்லா பொரிச்ச அச்சு முறுக்கை இந்த மாதிரி கண் தட்டில் வச்சா எக்ஸஸாக இருக்கிற எண்ணெய் எல்லாமே வெளியே வந்துடும். ரெண்டு பேர் உட்காந்து செய்யணும், ஒருத்தவங்க முக்கணும், ஒருத்தவங்க பொரிச்ச அச்சு முறுக்கை எடுக்கணும். அப்போனா தான் வேலை சீக்கிரமாக முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.